திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டினை கொண்டாடுகின்ற இந்த அறிவு திருவிழா இளைஞரணி மிகச்சிறப்பாக வள்ளுவர் கோட்டத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஒட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற மிகச்சிறப்பான ஓவிய புகைப்பட கண்காட்சி, பின்னர் முற்போக்கு நூல்கள், தலித்திய நூல்கள், அம்பேத்கரிய நூல்கள், பெரியாரிய நூல்கள் மற்றும் மார்க்சிய நூல்கள் இடம்பெற்றுள்ள மிகச்சிறந்த புத்தக கண்காட்சி இங்கே அரங்கில் இன்று காலை துவக்க உரை ஆற்றிய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய உரை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு, ஒன்றிய அரசின் ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ் மாநில உரிமைக்காக, சமூக நீதிக்காக, பகுத்தறிவுக்காக எத்தகைய நீண்ட போராட்டங்களை நடத்தியிருக்கின்றது என்பதை தொகுத்து கூறியதோடு, இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆள்கின்ற பாசிச பாஜக அரசுக்கு எதிரான ஒரு போராளியாக தமிழகம் எப்படி முன்னிற்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார். அதற்கு பின்னாலே நடைபெற்ற அமர்வுகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாத்திரத்தை பல்வேறு அரங்குகளில் அறிவார்ந்த உரைகள் மூலமாக இளைஞர் சமூகத்திற்கு இந்த கருத்தரங்கிலே பல பேச்சாளர்கள் உரையாற்றி வருகிறார்கள். இவை அனைத்தையும் தமிழகத்தின் இளைஞர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் அணியினர் மட்டுமல்ல, தமிழகத்தின் இளைஞர்கள் கண்டு பயன்பெற வேண்டும்.